வணக்கம் ஆன்மீக உறவுகளே. நாம் ஒவ்வொரு நாளும் கேட்கிறோம், கடவுள் எங்கு இருக்கிறார்? சிலர் சொல்வார்கள், கோவிலில் இருக்கிறார். சிலர் சொல்வார்கள், வானத்தில் இருக்கிறார். ஆனால் உண்மையில் கடவுள் எங்கு இருக்கிறார் தெரியுமா? மனிதன் கடவுளை தேடும் கதை. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதன் கடவுளை தேடிக்கொண்டிருக்கிறான். ஹிமாலயா வரை சென்றான், கடலில் மூழ்கினான், தீயில் நடந்தான். ஆனால் ஒரு நாள்தான் உணர்ந்தான், கடவுள் வெளியில் இல்லை, உள்ளேயே இருக்கிறார். கடவுள் உள்ளே இருப்பதற்கான தத்துவ விளக்கம்: நம் சுவாசத்தில் கடவுள் இருக்கிறார். நாம் உயிருடன் இருக்கும் ஒவ்வொரு நொடிக்கும் அந்த உயிர் சக்திதான் கடவுள். அதுவே பரமன், அதுவே ஆன்மா. வேதம், உபனிஷத்து சொல்கின்றன, அகம் பிரம்மாஸ்மி, அதாவது நானே கடவுள். இதன் பொருள், நாமெல்லாம் கடவுளின் ஒரு சிறு தீபம். ஒவ்வொருவரின் உள்ளிலும் அந்த தெய்வீக ஒளி உறங்கிக் கிடக்கிறது. நாம் கோவிலுக்குச் செல்வது கடவுளை வெளியே பார்க்க அல்ல, நம்முள் இருக்கும் தெய்வத்தை விழிப்புறச் செய்ய. கோவில் சுவாமி ஒரு பிரதிபலிப்பு, நம் ஆன்மாவின் பிரதிபலிப்பு. அதனால் நண்பர்களே, கடவுள் எங்கும் இருக்கிறார். காற்றில், நீரில், மலையில். ஆனால் மிக முக்கியமாக உங்கள் உள்ளத்தில்தான் இருக்கிறார். கடவுள் உங்கள் உள்ளத்தில்தான் இருக்கிறார். இந்த உண்மையை ஒவ்வொரு நாளும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மனம் அமைதியாக இருந்தால் கடவுளின் குரல் கேட்கலாம்.